இது பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ். இது வந்து முந்நூறுவாயிலேருந்து முந்நூற்றம்பது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க ஜோடி. இது பேர் வந்து ஜாவா. இது வந்து எவ்வளோங்கண்ணா? ஆயிரத்தி ஐநூறுரூவாங்களாம் பேரு. இது ஆப்பிரிக்கா லவ் பேர்ட்ஸுங்களா. இது பேர் பைனாப்பிளா ரேட்லியா. இது ரெண்டு ஐநூறுங்களா? ரெண்டு ஐநூறுங்களா இருக்கு. இதுவும் ரெண்டு ஐநூறு தான்.
கம்மி பண்ணிக்கலாம்.
ஜோடி ஜோடி எட்நூறு. அதை எடுத்துக்கடா. வீடியோ எடுக்கிற நானூத்தி ஐம்பது ரூபா ஐநூறு.
என்ன அஞ்சு ரூபா போகும்.
இது ஐயாயிரம்.
முந்நூற்றம்பது முந்நூறு ரூபாய்.
மேல போய்
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
ஹாய் ஹலோ kutty story viewers, நான் உங்கள் kutty story பரணி பேசுறேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா salem பக்கத்துல இருக்க மணியனூர் செவ்வாய் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில பாத்தீங்கன்னா pet, வீட்டுல வளர்த்தக்கூடிய pet அனிமல்லாம் பாத்தீங்கன்னா இங்க விற்பனைக்கு வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க உள்ள என்ன என்னென்ன வகையான பெட்லாம் வந்திருக்கு அப்படின்னு போய் உள்ள போய் பார்க்கலாம். வாங்க போலாம். ப்ரோ, இது என்னது, எப்படி ரேட் என்ன, எந்த மாதிரி இது
ப்ரோ? இது பார்த்தீங்கன்னா கினிபிக் அப்படின்னு சொல்லுவாங்க ப்ரோ. இது வந்து எலி வகையிலே இதுதான் ரொம்ப பெரிய எலி. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா pure white, pure brown, pure black, அதுல இருந்து single colour, double colour, tri கலருன்ட்டு colour பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். இதுவே லாங் ஹேரு, ஷார்ட் ஹேரு நிறையா இருக்கு. எலி வகையில ஒரு ஏழு எட்டு வகை இருந்தாலும் இது வந்து நிறைய பேர் லைக் பண்ணி வாங்குவாங்க. ஏன்னா முயல் குட்டியாட்டமும் இருக்கும், பார்க்க சைஸும் கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். இன்னொன்று சிம்பிளாக கேஜிலே வச்சுக்கலாம். ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் தலை, அருகம்புல், இந்த வெரைட்டிலேருந்து எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிடும். இதுதான்லாம் கிடையாது. சில கஸ்டமர் வீட்டில் இருக்கிற தோசை அது இது தயிர் சாப்பாடுனே வைக்கிறாங்க, அப்படியே சாப்பிடுது. மற்றபடி கடிக்கிறது ரேரு, அவ்வளோ சீக்கிரம் கடிக்காது. பட் ஆனால் குட்டியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ஒரு ரெண்டு குட்டியிலேருந்து நாலு குட்டி அந்த ரேஞ்சுக்குள்ளே போடும், அதிகமாக போடாது.
ரேட்டு ரேட்டிங் பிரதர்
இது எட்நூறுபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் பேர் இங்கே கொடுத்துருக்கு ப்ரோ. அதுலேயே குட்டி போட வெரைட்டி உள்ள நிறைய இருக்கு. இப்போ என் கிட்ட இருக்கிறது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்னது கூட இல்லை, எல்லாமே ப்ரீடிங் பேராக தான் இருக்கு. ஒரு ரெண்டு வாரமாக ப்ரீடிங் பேர் மட்டும் தான் வந்துட்டு இருக்கு. சின்னது கேட்குறவங்களும் தனியாக எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். இப்போ என் கையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ட்ரை கலரு, மூணு கலர் நல்லாவே தெரியும் பார்த்தாலே, பிளாக்கு, ப்ரௌனு, ஒயிட்டு. அதே மாதிரி இவன் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு, மாஸ்கில் வந்து ஐயில் மட்டும்தான் பிளாக் வந்திருக்கும். கண்ணு நல்லாவே தெரியும், இது ரெட் ஐ.
ஸோ இந்த மாதிரி எலி வகையிலே பார்த்தீங்கன்னா mice, rat, hamster, guinea pig, hedgehog, sugar glider இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கு. அதுல நிறைய குழந்தைங்க பெரியவங்க எவ்வளோ பேர் லைக் பண்ணி தான் வாங்குறாங்க கினிபிக்கு. ஏன்னா கடிக்கிறது கிடையாது, மோஸ்ட்டாக ஒன்றும் கடிக்கிறது இல்லை, சிம்பிளாக அதை வச்சு வளர்த்தலாம். இதுக்காக நம்ம வந்து மணி ரொம்ப ஜாஸ்தி இது பண்ண வேண்டியது கிடையாது. இப்போ டாகோ கே கேட்டோ வளர்த்துற மாதிரி இருந்தாலும் வீட்டில் ஹவுஸ் ஓனர் ப்ராப்ளம் இந்த மாதிரி நிறையா இருக்கும். இவனுங்க அப்படிங்கிறப்ப சின்னதாக ஒரு கேஜில் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் ப்ரோ, தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஊரில் இந்த வீடியோ பார்த்துட்டு பார்சல் கேட்டாலும் பஸ்ஸில் கொடுத்து விட்டுருவோம். புரியல, எல்லா ஊரும் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ப்ரோ உங்க பேரு, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கான மொபைல் நம்பர் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே ப்ரோ, என்னோட பேர் வந்து விக்னேஸ்வரன் ப்ரோ. என் லொக்கேஷன் இங்கே salem Maniyanur pet market.
Okay okay.
தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் நான் வந்து பண்ணி கொடுத்தால டோ டோர் டெலிவரியில் அவங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வர மாதிரி வச்சு விட்ருவேன். எங்கள் பஸ் ஸ்டாண்டில் வச்சு, salem பஸ் ஸ்டாண்டில் வச்சு அவங்க லொக்கேஷன் போகிற மாதிரி வச்சு விட்டுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோட நம்பர் வந்து six three seven nine six eight seven eight two five, அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது அறுபத்தெட்டு எழுபத்தெட்டு இருபத்தஞ்சு. என் பேர் விக்கி. யாருக்காவது வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். Thank you.
இது பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ். இது வந்து முந்நூறுவாயிலேருந்து முந்நூற்றம்பது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க ஜோடி.
ஜாவா
இது பேர் வந்து ஜாவா. இது வந்து எவ்வளோங்கண்ணா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா பேரு.
ஆயிரத்தி ஐநூறுரூவாங்களாம் பேரு. ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது. இதுங்கண்ணா இது என்ன ரேட்டு?
இது ஆப்பிரிக்கா லவ் பேர்ட்ஸ்.
இது ஆப்பிரிக்கா லவ் பேர்ட்ஸுங்களா?
எந்த கலர் எடுத்துக்கிட்டாலும் சரி ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறேன்.
எந்த கலரில் எந்த கலராக இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூறுவாங்களா?
பச்சைனா ரேட்டு கம்மி,
பச்சை கலர் வந்து ரேட்டு கம்மியாக கம்மி பண்ணி தருவாங்க.
கம்மி பண்ணி தரலாம்.
இது இது என்ன ரேட்டுங்கண்ணா? இது என்ன பேருங்கண்ணா?
பைனாப்பிள் ஆ பைனாப்பிள்
இது பேர் பைனாப்பிளா? ரேட்டுங்கண்ணா?
ரேட்டு அஞ்சு ரூபா சொல்கிறேன். நாலு நாலு ஐநூறு வந்தால் கொடுத்துடலாம்.
இது நாலு ஐநூறுங்களா? அஞ்சு ரூபாயிலேருந்து நாலு ஐநூறு வரைக்கும் தருவாங்க.
காட்டல் கிளி ரெண்டாயிரம் ரூபாய் என்ன போடணும், அதிகபட்சம் எனக்கு ரெண்டு ஐநூறு வந்தால் போதும்.
இது இது என்னன்னா இது என்ன ரகம்? இது என்னது?
காட்டல் கிளி காட்டல் கிளி
காட்டல் கிளியா? இது ரெண்டு ஐநூறுங்களா?
ஆ ரெண்டு ஐநூறு ரெண்டாயிரம் நாளும் கொடுத்துடலாம்.
ரெண்டு ஐநூறுங்கண்ணா. ரெண்டாயிரம் ரூபானாலும் தராங்களாமா? இது சேம் தானா?
ஆ அதே சேம் தானே. கலர் காட்டுங்க.
ஸோ இதில் பாருங்க நிறைய கலர் இருக்கு. இதுவும் ரெண்டு ஐநூறு தான்.
இல்லை வாத்து ஐட்டத்தில் ஊசி வாத்து, பங்களா வாத்து, முயல் முயல் ஆனால் ஜோடி எட்நூறுரூவா கம்மி பண்ணிக்கலாம்.
இது முயலுங்கண்ணா
எட்நூறுரூவா சொல்கிறாங்க.
ஜோடி ஜோடி எட்நூறு. இது என்ன குதிக்குது?
நான் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஐநூறுரூவாலேருந்து இருக்கு.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்க செவ்வாய்க்கிழமை நடைபெறக்கூடிய இந்த மணியனூர் சந்தையில் இருக்க ஒவ்வொரு பெட்ஸையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ ரேட்டுன்னு வந்து நம்ம kutty story பரணி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பெட்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லவ் பேர்ட்ஸ் இருக்குது, புறா இருக்குது. அது எல்லாமே மீதி இந்த வீடியோ தொகுப்பில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புறாலாம் பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. காலையில் நேரமாக பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கே வந்து இந்த மணியனூர் சந்தை வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நீங்கள் ஆறு மணிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சில கடை இருக்கும். அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா நிறைய கடை வந்துக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு பெட்டும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டாக் கூட வந்து இருந்தது. பார்த்தீங்கன்னா டைம் ஆக டைம் ஆக வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பத்து மணி வரை பார்த்தீங்கன்னா இந்த சந்தை வந்து நடைபெறுதுன்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பெட்ஸ் வந்துருந்தது, அதை நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாக்ஸை பார்த்துருப்பீங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் சம்திங் சொன்னாங்க.
ஆ, இது என்ன ரேட்னா? நானூற்றம்பது ரூபா இருந்து ஐநூறுரூவா வரைக்கும் தருவாங்களாம்.
ரெண்டரை கிலோ கிட்ட மூணு கிலோ வரும்.
மூணு கிலோ வரும்.
அண்ணா தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எழுபத்தி ஒன்று நாற்பத்தெட்டு ஐம்பத்தாறுண்ணா.
சரி, ஓகே.
அதே பேர்ட்ஸ் வேணுன்னா சொல்லுங்கண்ணா, ரேட்டு கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
நீங்கள் ஃபார்ம் வச்சிருக்கீங்களா இல்லை சும்மா வீட்லயே?
நான் ஃபார்ம் வச்சுருக்கேன்னா வீட்டில் சும்மா வச்சுருக்குறேன் கொஞ்சம். ம்.
இந்த கோழி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு தராங்க. இதோட ரகம் என்னன்னா பஞ்சு கோழின்னு சொல்றாங்க. பாருங்க எல்லாம். ஆமா, பார்த்தீங்கன்னாவே தெரியுது, பஞ்சு பஞ்சா தான் தெரியுது இந்த கோழி. ஆயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தா தான் தெரியுது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய புறா வகைகள் வந்து வச்சுருந்தாங்க. நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து புறாக்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் முயலும் பார்த்தீங்கன்னா வந்து இருந்துச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தான் வந்து தராங்க. நானூறு ஐநூறு ஜோடிங்க. நம்ம எந்த அளவுக்கு கேட்குறோமோ அந்த அளவுக்கு தராங்க. இந்த புறாவோட கழுத்து பாருங்க எப்படி இருக்குது, அதுவும் டிஃப்ரெண்டாக தான் இருந்துச்சு. நிறைய புறா பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் சேவலும் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க அந்த சந்தைக்கு, மணியனூர் சந்தைக்கு சேவல் எல்லாமே வருதுங்க. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய எல்லாமே வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, லவ் பேர்ட்ஸ், கிளி ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக கலரில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்குது. அதான் நீங்கள் இப்போ நம்ம kutty story யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா இதுவும் செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் சூப்பருங்க, மணியனூர் சந்தை வந்து ஒர்த்துனே சொல்லலாம்.
ஆனா இது என்ன ரகம்னா, இது என்ன ரேட்டுங்கண்ணா?
இது வந்து கிளிமுக்கு மயில், ஒரு ஃபேன்சி கோழி இது, ஓகேவா?
ஆ, ஓகே ஓகே. ஆ,
இது வந்து இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம் ரூபா.
இது வந்து அழகுன்னே வளர்த்துறது.
அழகுக்குன்னே வளர்த்துறது.
ஆமாம்,
ஓகே ஓகே. இந்த மாதிரி இன்னும் நிறைய கோழி வச்சிருக்கீங்களா? இல்லை
நான் நிறையா கோழி இருக்குது.
ஃபோன் நம்பர் தான் சொல்லிருங்க, பார்க்குறீங்க யாராவது வந்து கேட்டாங்கன்னா.
Nine seven nine zero double five double seven eight zero,
ah, உங்களோட லொக்கேஷன் தான்
Salem junction.
Salem junction,
ஆமாம், சாய் ஃபார்ம்ஸ்ன்னு போட்டாவே வந்துடும்.
Sai farms. சரி, ஓகே ஓகே. கடிக்குமாண்ணா இல்லை? அப்படியே மேலே போயிட்டு பாருங்க. அப்படியே
ஹேர் கட் பண்ணிருக்கிறீங்களா?
இது என்ன ரேட்டுங்கண்ணா?
Piece ten thousand.
பத்தாயிரம் ரூபாய் ஒரு பி ஒரு குட்டி. Okay okay okay. இது என்ன இது? Six variety ten thousand ஒரு பீஸு.
Piece
Okay okay okay. இன்னும் நிறைய இருக்குங்களாண்ணா? இல்லை pet ஷாப் வச்சிருக்கீங்களாண்ணா? இல்லை வீட்டில் தானா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கிளி வகைகளும் இருந்துச்சு. அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க டிசைன். தலையில பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு.
இந்த புரோட ரகம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபேண்டைன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா சொல்றாங்க. ஸோ பாருங்க, நல்லா இருக்கு கருப்பா இருந்தாலும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பாருங்க, ஹஜ் டாக் மாரி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. இந்த டாகை பார்த்தீங்கன்னா ஹஜ் ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா அந்த விளம்பரத்தில் வந்து இந்த டாக் வந்து பயன்படுத்தி இருப்பாங்க. அந்த டாக்னு தான் நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி மணியனூர் சந்தைக்கு போனீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓ, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எதிர்பார்த்து போனதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் நேரில் போனால் உங்களுக்கு தேவையான பெட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ரேட்டுக்கே நீங்கள் வந்து அங்கே வாங்கிட்டு வரலாம். பாருங்க புறா பாருங்க, பின்னாடி பாருங்க அந்த மயில் தோகை மாரி வந்து இருக்கு. நிறைய இருந்துச்சு, நிறைய புறா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பெட்ஸ் எல்லாமே வந்து மணியனூர் சந்தையில வந்து இருந்துச்சு. அதாவது மணியனூர் ஊர்ல செவ்வாய்க்கிழமை கண்ட இந்த சந்தை வந்து கூடும். இந்த பறவையை நீங்க முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அண்ணா வந்து எவ்வளோ ரேட்டுன்னு வந்து முன்னாடி வந்து சொல்லியிருந்திருப்பாரு.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா?
பேர் நூற்றம்பது ரூபா.
டயர் நூற்றம்பது ரூபாங்களா? எல்லாமே எது எடுத்தாலும் எது எடுத்தாலும் நூற்றம்பது.
பேர் நூற்றம்பது. ஒரு கவர் நூற்றம்பது. சாதா பீஸு பத்து பீஸ் நூறுரூவா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து மணி வரையும் வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். இங்கே பா சைடில் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆடும் வந்து விற்பனைக்கு வந்துகிட்டு இருக்கு. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. மணியனூர் சந்தை பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். salem மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சந்தை இருக்கிறது ரொம்ப சூப்பர். சந்தையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நமக்கு தேவையான பெட்ஸும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் வந்து நம்புறோம். ஓகே, பாய்ங்க.